திட்டம் ஒரு குட்டி கதை கேட்போம். ஒரு குட்டி நாட்டிற்கு ஒரு சட்டம் இருந்தது. அதன்படி யார் வேண்டுமானாலும் அந்த நாட்டிற்கு ராஜாவாக வர முடியும். ஆனால் அந்த பதவி 5 ஆண்டுகள் மட்டுமே. 5 ஆண்டு முடித்த அடுத்த நாளே மன்னனை ஆற்றின் கரைக்கு மறுபுறம் உள்ள காட்டில் விட்டு விடுவார்கள். அந்த காட்டில் மனிதர்கள் கிடையாது, வெறும் கொடிய விலங்குகள் மட்டுமே. மன்னன் காட்டிற்குள் நுழைந்தால் போதும், வனவிலங்குகள் கொன்று தீர்த்துவிடும். இந்த சட்டத்தை யாராலும் மாற்ற இயலாது. இந்த நிபந்தனைகளுக்கு ஒப்புக்கொண்டவன் மட்டுமே அரியணையில் அமர பொருத்தமானவன். ஆக மன்னனாக முடிசூட்டி கொண்டவனின் தலையெழுத்து 5 ஆண்டுகளுக்கு பின்னர் கட்டாய மரணம். இந்த கடுமையான சட்டத்துக்கு பயந்தே யாரும் அந்த பதவிக்கு ஆசைப்படாமல் இருந்ததால் அந்த அரியணை பெரும்பாலும் காலியாகவே இருந்தது. இருப்பினும் ஒரு சிலர் எப்படி இருந்தாலும் சாகத்தானே போகிறோம், மன்னனாகவே மடியலாமே என்று பதவி ஏற்பதும் உண்டு. அதிலும் பாதி மன்னர்கள் இடையிலேயே மாரடைப்பால் மரணமடைவதும் உண்டு. இப்படி ஒரு மன்னனுக்கு 5 ஆண்டு ஆட்சி காலம் முடிந்தது. அன்று ஆற்றின் கரையை கடந்து காட்டிற்கு செல்ல வேண்டும். மன்னன் வந்தான். அவனுடைய சிறப்பான ஆடைகளையும் நகைகளையும் அணிந்து முடிசூடி தங்க வாளேந்தி வைரங்கள் மின்ன மக்கள் முன் நின்றான். மக்கள் வாயை பிளந்தனர். இன்னும் அரை மணி நேரத்தில் சாகப் போகிறான், அதற்கு இவ்வளவு அலங்காரமா என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். தான் செல்லவிருந்த படகை பார்த்துவிட்டு சினத்துடன் கூறினான் மன்னன். மன்னன் செல்லும் படகா இது? பெரிய படகை கொண்டு வாருங்கள். நான் நின்று கொண்டா செல்வது? சிம்மாசனத்தை கொண்டு வாருங்கள். கட்டளைகள் பறந்தன, காரியங்கள் நடந்தன. சற்று நேரத்தில் அலங்கரிக்கப்பட்ட அழகான படகு ஒன்று ஆற்று நீரை கிழித்து கொண்டு மறுகரை நோக்கி பயணித்தது. மக்கள் திகைத்து நிற்க மன்னன் கையசைக்க பயணம் தொடர்ந்தது. மிகவும் அதிர்ச்சி அடைந்தவன் படகோட்டியே. காரணம், இதுவரை அவன் மறுகரைக்கு அழைத்து சென்ற எந்த மன்னனும் மகிழ்ச்சியாக சென்றதில்லை. அழுது புலம்பி புரண்டு வெம்பி செல்வார்கள். இவனோ மகிழ்ச்சி களிப்பில் பொங்கி வழிகிறான். படகோட்டியால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கேட்டே விட்டான். மன்னா, எங்கே செல்கிறீர்கள் தெரியுமா? தெரியும், மறுகரைக்கு செல்கிறேன் என்றான் மன்னர். அங்கே சென்றவர்கள் திரும்ப இந்த நகரத்திற்கு வந்ததில்லை தெரியுமா? தெரியும், நானும் திரும்ப இந்த நகரத்திற்கு வரப்போவதில்லை என்றார் மன்னர். பின்னே எப்படி உங்களால் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது என்றான் படகோட்டி. அதற்கு மன்னன், அதுவா, நான் என்ன செய்தேன் தெரியுமா? ஆட்சிக்கு வந்த ஓராண்டு முடிவில் 1000 வேட்டைக்காரர்களை காட்டிற்கு அனுப்பினேன். அவர்கள் அங்கே இருந்த கொடிய விலங்குகளை வேட்டையாடி விட்டார்கள். இரண்டாம் ஆண்டு முடிவில் 1000 விவசாயிகள் சென்றார்கள். காட்டை திருத்தி உழுதார்கள். இன்று ஏராளமான தானியங்கள், காய்கறிகள். மூன்றாம் ஆண்டு முடிவில் 1000 கட்டடக்கலை வல்லுநர்கள் தொழிலாளர்கள் சென்றனர். இன்று வீடு, வாசல், அரண்மனை, அந்தப்புரம், சாலைகள் எல்லாம் தயார். நான்காம் ஆண்டு முடிவில் 1000 அரசு அதிகாரிகள் சென்றனர். நிர்வாகம் சீரடைந்தது. இந்த 1000 பேரும் தங்கள் மனைவி குழந்தைகளுடன் சென்று அங்கே வாழ்கின்றனர். இப்போது நான் காட்டிற்கு போகவில்லை, என்னுடைய நாட்டிற்கு போகின்றேன், வாழப்போகின்றேன், அதுவும் மன்னனாக ஆளப்போகின்றேன் என்றார்.
உனக்கு ஒருவேளை அரண்மனை படகோட்டி வேலை வேண்டுமென்றால் இந்த படகோடு இப்படியே வேலைக்கு சேர்ந்துவிடு என்றார் மன்னர். மக்களிடையே அதிர்ச்சி கலந்த மகிழ்ச்சி ஆரவாரம் எழுந்தது. அந்நாட்டு சட்டம் மன்னனின் சுறுசுறுப்பினால் உபயோகமற்று போய்விட்டது. ஆம் நண்பர்களே, இலக்கை அடைய வேண்டிய படிகளை வகுத்தால் அதுதான் திட்டம். இது படித்ததில் பிடித்த ஒரு குட்டி கதை. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங் the video. Kindly subscribe.